அவர்களுக்கும் இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் அஹ், எனது முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ ஸ்ட்ரெஸ் அப்படின்ற இந்த வார்த்தை தான் வந்து டாக்டர்கள் வந்து எல்லாருக்குமே காசு கொடுக்குற ஒரு தொழிலாக இருக்கு. ஸோ யாரை கேட்டாலும் ஸ்ட்ரெஸ் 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 அப்படின்றாங்க. என்ன காரணம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஏன் ஆண்களுக்கு அதிகம் அப்படின்றத பார்ப்போம். ஸோ இப்போ எ- எ- எந்த இடத்துலையுமே பார்த்துட்டீங்கன்னா நம்ம எல்லா இடத்துலையும் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா எதிர்பார்ப்பு பார்ப்பது வந்து நடக்கணும்னே நினைச்சிட்டே இருக்கோம். ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து எதிர்பார்க்கிறது வந்து நிச்சயமா நடக்காது. நடக்கிறத தான் நம்ம எதிர் ஏ- ஏத்துக்கணும். அந்த மனப்பக்குவம் வந்து எல்லார்ட்டையுமே கொஞ்சம் குறைஞ்சிட்டே இருக்கு. அந்த காலத்துலயும் வந்து அஹ், பாத்தீங்கன்னா சண்டை போடணும், அப்புறம் வந்து வீட்டுல வந்து அவங்களுக்கு தேவையானது எல்லாமே வாங்கி கொடுக்கணும், குழந்தைங்களை பார்த்துக்கணும், குடும்பத்தை பார்க்கணும், அந்த மாதிரி ஆண்கள் இருந்தாங்க. ஆனா அதை அவங்க வெறும் வருத்தமா மட்டும்தான் எடுத்துக்கிட்டாங்க தவிர இந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, அடுத்தது என்ன அப்படின்ற ஒரு நோக்கத்திலேயே வந்து நம்ம போயிட்டு இருக்கோம். அப்போ எப்ப வந்து ஒரு ஆணுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் அதிகமாகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா திருமணம் போதுதான். ஸோ என்னைக்கு வந்து அவனுக்கு திருமணம் ஆகுதோ அன்னையிலிருந்து ஸ்ட்ரெஸ்ஸோட ஒரு ஒரு லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் அவன் வந்து படிக்கிறான், படிச்சுட்டு அப்படியே காலேஜ் போறான், ஜாலியா இருக்கான், எல்லாம் முடிச்சுட்டு திருமணம் அப்படின்ற ஒரு பந்தத்துக்குள்ள வரும்போது இந்த ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் ஆட்டோமேட்டிக்கா இன்க்ரீஸ் ஆகுது. ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முக்கியமான காரணம் மனைவியை சமாளிக்கணும். அது ரொம்ப முடியாத விஷயம். ஏன்னா ஒரு ஆணுடைய மூளை, அவனுடைய எண்ண ஓட்டம் எக்காரணத்துக்கு கொண்டும் ஒரு பெண்ணோட நிச்சயமா வந்து மேட்சே ஆகாது. ஆனா அதையும் மீறி அவன் மேட்ச் பண்ண ட்ரை பண்றான், அந்த வாழ்க்கையை முன்னெடுத்து போக ட்ரை பண்றான். அப்போ அவனுக்கு இது இது எப்படி அவனால சமாளிக்க முடியுது அப்படின்னா அந்த எல்லா ஸ்ட்ரெஸ்ஸையும் தனக்குள்ளாரையே வச்சுக்கிறான். அதன் மூலமா மட்டும்தான் அவனால அடுத்தடுத்த நிலைகளுக்கு போக முடியும். இப்போ ஒரு ஆண் என்பவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பஸ் டிரைவர் மாதிரி வண்டியை ஓட்டிகிட்டே போகணும், எங்கேயும் வந்து முட்டாம நேரா கொண்டு போய் டெஸ்டினேஷன்ல இறக்கணும். ஆனா பெண் என்பவர் அந்த அங்க இருக்கிற ஆஹ், என்ன சொல்றது, இ- இருக்கிற எல்லா செயல்களையும் பாத்துக்கிறாரு, பேசஞ்சர்ஸை பாத்துக்கிறாரு. ஆனா அதை விட முக்கியமானதா வந்து ஒரு பஸ் டிரைவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் சரியா ஓட்டலை அப்படின்னா நேரா கொண்டு போய் வேற எங்கேயும் வேற திசை கூட மாறி போயிடலாம். ஆனா பெண் அப்படி இல்லை, அங்க உள்ள இருக்கிற இப்போ மேக்சிமம் என்ன ஆகும், அவர் வந்து அந்த செக்கர் கிட்ட வந்து மாட்டிப்பாரு, அவ்வளவுதான். அதனால முக்கியமா ஆண்களுக்கு தான் வந்து நிறைய ஸ்ட்ரெஸ் இந்த காலத்துல இருக்கு. அதே மாதிரி இப்ப இப்ப இருக்கிற சூழ்நிலைகள் நீங்க உடனே சொல்லலாம், இப்ப வந்து பெண்கள் வேலைக்கு போறாங்க, எல்லா வேலையும் பண்றாங்க, கரெக்ட் தான். ஆனா ஆண் ஒரு விஷயத்தை பார்க்கிற அஹ், மாதிரி இப்ப பெண் வந்து பாத்தீங்கன்னா அவங்க பார்க்கிற ஒரு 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 அஹ், அந்த பார்வை வேற, ஆண் பார்க்கிற ஒரு பார்வை வேற. ஒரு விஷயத்த பல பல்நோக்கு முறையில ஒரு ஆண் பார்ப்பார். ஏன்னா இது என்ன பண்ணலாம், இப்போ வந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிள், ஒரு ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா உடனே லபோ தீபோ லபோ தீபோன்னு குத்தி அஹ், அங்க குட்டிக்காரனை அடிச்சு பதறி இருக்கிற எல்லா பிபியும் அப் ஆகி டவுன் ஆகி, ஆனா வந்து ஒரு ஆண் அப்படின்றவர் பாத்தீங்கன்னா அதை பல் பல்வேறு முறையில பாக்குற ஒரு குழந்தை வந்து சொல்லுது அப்பாட்ட, அப்பா இந்த பிரச்சனை இருக்கு. அவர் வந்து ஃபியூச்சரிஸ்டிக் திங்க் பண்ணுவாரு, என்ன பண்ணலாம், இப்போ என்ன பண்ணா வந்து இந்த பிரச்சனை முடியும் அப்படின்ற ஒரு ஆழமான ஒரு பார்வை வந்து ஆண்கள்ட்ட இருக்கும். அதனாலேயே தனக்குள்ள இருக்கிற எல்லா ஸ்ட்ரெஸ்ஸையும் அந்த அவர் எடுத்துக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தன்னுடைய குடும்பத்திற்கு தேவையான அத்தனை பிளானிங்கையும் பண்றாரு. இன்னும் இப்ப இனி ரிட்டையர் ரிட்டையர்மெண்ட்ல என்னென்ன பண்ணணும், அது முடிஞ்சா என்னென்ன பண்ணணும், இது இது நம்ம அந்த ஆண் இல்லைன்னா இந்த குடும்பம் எப்படி இருக்கும், அந்த மாதிரியான பல்வேறு திங்கிங் அவர் மனசுல ஓடிட்டே இருக்கு. எல்லா நேரமும் அவரோட அவர் ஃபேமிலியை பத்தியே திங்க் பண்ணிருக்காரு. அது இல்லாம வெளி சூழல்கள்னால நிறைய பிரச்சனைகள் வருது. அதையும் தாண்டி அவருடைய வாழ்க்கையை, அந்த குடும்பத்துடைய வாழ்க்கையை ரொம்ப சீரா கொண்டு போறது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆண் தான். அது மட்டும் இல்லாம அந்த அந்த ஆணுடைய பேரண்ட் சைடு, பெண்ணுடைய பேரண்ட் சைடு, இந்த ரெண்டு பேரையுமே சமாளிக்கணும். அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல இருந்தா எப்படி சமாளிக்கணும் அப்படின்றதெல்லாம் அவர் யோசிக்கிறார். அதனாலதான் வந்து ஆண்களுக்கு நிறைய ஸ்ட்ரெஸ்.
உங்கள்
லட்சுமி.
லட்சுமி நாராயணன் பேசுனது எப்படி இருக்குன்னா, பெண்ணுக்கு வந்து எந்த ஒரு மன அழுத்தமோ ப்ரெஷரோ டென்ஷனோ எதுவுமே இல்லாதப்ப இவங்க மட்டும்தான் எல்லா பொறுப்பு எல்லாவற்றையும் யோசித்து இருக்கிற மாதிரி நினைக்கிறாங்க. சொல்கிறாங்கன்னு வேற, நினைக்கிறதுங்கிறது வேற. இவர் வந்து நினைக்கிறார், அவ்வளோதான், சொல்லலை. ரொம்ப நல்ல மனிதர். ஆமாம், அதனால் இன்னொரு பாயிண்ட் இருக்குது. பொதுப்படையாக பெண்ணுக்கு தான் பிரச்சனை ஆணுக்கு தான் பிரச்சனைன்னு சொல்ல முடியாது. ஒரு குடும்பத்தில் ஆண் பெண் இரண்டு பேருக்குமே தான் பிரச்சனை. ஒரு குடும்பம்னா
அது அவங்க பேசட்டும், அவங்கள பேச விட்டுடுங்க.
சொல்லக்கூடாது. ஓகே.
ம்.
நடுவர் அவர்களுக்கும் நமது எக்ஸ்எஸ்டிஎல் குடியிருப்பினர் அவர்களுக்கும் ஆம், இவ்விழாவின் ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் மிகுந்த நன்றி. ஏன்னா இந்த மாதிரி ஒரு டாப்பிக்கை சூஸ் பண்ணதுக்கு. ஸ்ட்ரெஸ்ஸுனா என்னன்னு ரமா ஆண்டி ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. இப்போ நீங்கள் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸுக்கு எந்த மெடிசனும் கிடையாது. இப்போது நம்ம தெருவுக்கு தெரு வந்து ஒரு மைண்ட் அண்ட் சோல் கிளினிக் மாதிரி வந்துருச்சு. இதில் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி பெண்கள் வந்து மன அழுத்தமே இல்லாமல் ஆண்கள் தான் மன அழுத்தத்தில் இருக்காருன்னு இவர் சொன்ன மாதிரி கிடையவே கிடையாது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக அமெரிக்கன் அசோசியேஷனில் பண்ண ஒரு ரீசெண்ட் இதுலேயும் ப்ளஸ் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் கொடுத்த இதுலேயும் ரிப்போர்ட்லேயும் பெண்கள் தான் அதிகமான மன அழுத்தத்துக்கு உள்ளாகிறாங்க. ஏன்னா பெண்கள் வந்து வீடு வெளியில எல்லாத்தையும் சமாளிக்கணும், வீட்டு வேலைகளையும் சமாளிக்கணும், வெளியிலையும் சமாளிக்கணும். இன்னைக்கு எல்லா வேலைகளையும் பெண்கள் இருக்கிறாங்க. இருக்கும்போதே அவங்களுக்கு வந்து ஒரு உயர் அதிகார பொது பதவியில பார்த்தீங்கன்னா ஏன் பெண்கள் அதிகமா இல்லை? ஏன் அப்படின்னா அவங்களால வந்து ஆண்களுக்கு நிகராக நாங்கள் வந்து ஆஹ், திறமை இல்லாம இருக்கோமா? இல்லை.
எங்கள் குடும்பத்தையும் சேர்த்து சமாளிக்க வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கிறோம். இப்போ ஒரு ஆன்சைட் கிடைக்குது ஐடியில், எத்தனை பெண்கள் தனியாக போகிறாங்க? ஆனால் ஆண்கள் ஈஸியாக போயிட முடியுது. கொரோனா காலகட்டம் எடுத்துக்கோங்க, ஆண்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருக்கும்போதே ரூமை மூடிட்டு வேலை பார்ப்பாங்க, பொண்ணுங்க வந்து இட்லி சுட்டுட்டே வேலை பார்ப்பாங்க. இது எங்களுடைய கட்டாயம், இது ஒரு மன அழுத்தம். இந்த மன அழுத்தத்தையும் தாங்கி கொண்டுதானே உங்கள் எல்லாரையும் நாங்கள் சமாளிக்கிறோம். மாமியார், மாமனார், குடும்பம், குழந்தைகள். இன்னைக்கு எத்தனை ஆண்கள் வந்து மாமியார் வீட்டு குடும்பத்தெல்லாம் சமாளிக்கிறாங்க? யாருமே கிடையாது. இன்னைக்கு இங்க இருக்கிற ஆண்கள் எத்தனை பேர் அவங்க மாமியார்கிட்ட ஃபோன் பண்ணி நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க? இதே பெண்கள் கேட்காம இருந்தா இருக்க முடியுமா? பெண்கள் வந்து எல்லாத்தையும் சமாளிக்க வேண்டிய மன அழுத்தத்தோடு தான் இருக்கிறார்கள் இன்னைக்கு. அந்த அந்த நேரத்திலையும் பார்த்தீங்கன்னா பாரதியார் வந்து ஆணுக்கு பெண் நிகர்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா ஆணுக்கு பெண் நிகர்னு நம்ம தான் நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம டெவலப் ஆயிட்டோம் அப்படின்னு. இல்லவே இல்லை. இன்னைக்கும் என்னுடைய லைஃப்ல கூட என் குழந்தையை நான் தனியாக தான் பார்த்துக் கொள்கிறேன். ஏன்னா என் ஹஸ்பண்ட் அங்க இருக்காரு, நீங்க தான் எல்லாம் பார்த்துக்கணுன்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த மன அழுத்தம் பெண்கள் மீது தான் அதிகமாக இருக்கிறது, ஆண்கள் கிட்ட கட்டாயமா கிடையாது. குடும்பத்தாகட்டும் வெளியிலே ஆகட்டும் ஒரு பொசிஷனை ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு போறதுக்கு நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். இன்னைக்கு நம்ம அப்பார்ட்மெண்ட்லேயே எத்தனையோ பெண்கள் வந்து ஹோம் கிச்சன் மாதிரி பண்ணி எவ்வளோ ஹெல்ப் பண்றாங்க ஃபேமிலிக்கு. எதுக்காக? அவங்களுடைய கணவனுக்கும் எந்த சுமையும் இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக அவங்க அந்த மன அழுத்தத்தை சேர்த்து தாங்கிக்கிறாங்க. குழந்தைங்களையும் பார்த்துக்கிறாங்க. படிக்கணும்னா அம்மாவை தான் கேட்குறாங்க. எத்தனை பேர் வந்து அப்பாவை கேட்குறாங்க? நிச்சயமா கிடையாது. ஸோ பெண்கள் தான் இந்த மன அழுத்தத்தை அதிகமாக எல்லா இடத்தையும் மேற்கொள்றாங்க. இன்னைக்கு வந்து ஒரு பெண் குழந்தைகளை கூட வெளியே தைரியமாக அனுப்ப முடியாத நிலைமையில் தான் இந்த சொசைட்டி இருக்கிறதே தவிர, அந்த மன அழுத்தம் மூன்று வயது குழந்தையிலிருந்து அறுபது எழுபது வயது பெண்கள் வரைக்கும் தான் எல்லாருக்குமே இருக்கே தவிர ஆண்களுக்கு கிடையவே கிடையாதுன்னு தான் நான் சொல்றேன். இப்ப நீங்க ஒரு சின்ன அட்வர்டைஸ்மெண்ட் கூட எடுத்துக்கோங்களேன். ஒரு டாய்லெட் கிளீன் பண்றதுல இருந்து சமையல் எண்ணெய் வாங்குறதுல இருந்து பெண்களுக்கு தான் அது கடமைன்னு நினைச்சுக்கிறாங்க. அட்வர்டைஸ்மெண்ட்டே அப்படிதான் எக்ஸ்போஸ் பண்றாங்க. இதே ஆண்களை பாருங்க, ஒரு ஃபைவ் ஸ்டார் அட்வர்டைஸ்மெண்ட் இருக்கு, எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஒருத்தர் ஒரு அம்மா உட்காந்துருப்பாங்க, மேல இருந்து ஒன்று விழுந்துரும். அவன் வந்து ஏதாவது கேட்பாங்க, அம்மா எனக்கு அதை எடுத்துப்பான்னு. அந்த ஆள் எதுவுமே செய்யாம ஃபைவ் ஸ்டார் சாப்பிட்டுட்டு இருப்பான். திடீர்னு அந்த அம்மாவை எழுந்திரிச்சு, எப்பா வேணாப்பா நானே எடுத்துக்கிறேன்னு போய் எடுத்துருவாங்க. பார்த்தா அது டப்புன்னு வீல விழுந்து கீழே விழுந்துரும். அவன் சொல்லுவான், ஃபைவ் ஸ்டார் சாப்பிடுங்க, எதுவுமே செய்யாதீங்க. ஏன் அதுக்கு ஆம்பளையே போடுறாங்க? ஏன் அங்க ஒரு பொண்ணு எதுவுமே செய்யாம ஃபைவ் ஸ்டார் சாப்பிடக்கூடாதா? இல்ல கேக்குறேன். அப்படி பார்த்தா எதுவுமே செய்யாமல் இருக்கிறது, அதாவது ஸ்ட்ரெஸ்ஸை அதிகமா எடுக்காம இருக்கிறது ஆண்கள். எல்லா நேரத்திலையும் எல்லா சூழலையும் மன அழுத்தத்தையே அதிகமா வச்சுட்டு ஃபேமிலியும் கொண்டு போய் டேலண்டடா இருக்கிறது பெண்கள் தான் என்று வாய்ப்பளித்ததுக்கு நன்றி தெரிவித்து thank you.
என்று சொல்வதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஆண்களுக்கும் மன அழுத்தம் இருக்கிறது. அவர்கள் அதை வந்து பொருட்படுத்துவதில்லை. ஒரு பிரச்சனை என்றால் வீட்டில் உள்ள பெண்கள் அது உடனே வெளியில் போய் ஃப்ரெண்ட்ஸுங்களை பார்த்து ஜாலியாக ரெண்டு பேசி கீசி அவங்களோட மன அழுத்தம் குறைச்சிட்டு வர முடியாது. ஆனால் ஆண்களுக்கு அந்த வசதி இருக்குது. வீட்டில் ஒரு பிரச்சனைனா உடனே வெளியில் போய் ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட பார்த்து பேசி கீசி அந்த மன அழுத்தத்தை அவங்க குறைச்சிக்கலாம். பெண்கள் வந்து தன்னுடைய நன் தோழிகள்.
அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய நடுவர் அவர்களே, இரண்டு அணியிலும் பேச வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, அவையோர் பெருமக்களே, அனைவரையும் வருக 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 என்று வரவேற்கின்றேன். இந்த இனிய மாலை பொழுதிலே ஒரு அற்புதமான இந்த நிகழ்வை ஏற்படுத்தி கொடுத்ததற்கு நிர்வாகத்திற்கு முதல்ல என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன், வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு ஒரு அருமையான டாபிக் கொடுத்திருக்காங்க. என்னன்னு பார்த்தா, அதிக மன அழுத்தத்திற்கு ஆளாவது யார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆண்களா பெண்களா? பொதுவா மன அழுத்தம்னா என்னன்னே தெரியாம நாங்க மன அழுத்தத்திற்கு உள்ளாயிருக்கோம் உள்ளாயிருக்கோம் உள்ளாயிருக்கோம்னு பெண்கள் சொல்லிட்டு இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா ஆதி காலம் முதல் இன்று வரைக்கும் நம்ம ஹிஸ்டரி எடுத்து பார்த்தோம்னாலே யார் அதிக மன அழுத்தத்தில் இருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஒரு சின்ன சின்ன எக்ஸாம்பிள்ஸ், அதாவது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒன்று ரெண்டு மேற்கோள்கள் எடுத்து சொன்னோம்னாலே வந்து யார் அதிக மன அழுத்தத்தில் இருக்காங்கன்றது எதிரணியும் சரி நடுவர் அவர்களும் சரி ஒத்துக்கொள்வாங்க அப்படின்ற நம்பிக்கையில ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துருவோம். ஆனா ஆதிசிவன் எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஆதிசிவன் அவர் அவங்க மனைவியான சதிதேவி கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, அம்மா நம்மளுக்கு இன்விடேஷன் வரல, அதனால நீ அந்த ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டாமா அப்படின்னு சொன்னாரு இல்லையா? எல்லாருக்கும் இந்த கதை தெரியும். ஓகே, ஆனா அந்த அம்மா என்ன சொன்னாங்க? No no, I am my dad's little princess, நான் கண்டிப்பா அந்த ஃபங்க்ஷனுக்கு போவேன். எங்க அப்பா என்னை பார்த்தோன்னே வாமா மகளேன்னு என்னை கொஞ்சி கொலாவி கூப்பிட்டுருவாரு, அதனால நான் போய் தான் தீருவேன் அப்படின்னு போயிட்டாங்க இல்லையா? அவர் சொன்ன பேச்சை கேட்கல, போயிட்டாங்க. ஓகே, அப்புறம் என்ன ஆச்சு எல்லாருக்கும் தெரியும். என்னாச்சு? அவங்க ஒரேடியா போய் சேர்ந்துட்டாங்க, முடிஞ்சு போச்சு அவங்க கதை. அதுக்கப்புறம் யுக கணக்குல மன அழுத்தத்தோடு வாழ்ந்தது யாரு? ஆண்கள் தானே. ஒரு ஒரு வார்த்தை அன்னைக்கு சொன்னதை கேட்டிருந்தாங்கன்னா இன்னைக்கு அந்த யுக கணக்குல ஒரு ஆண் அந்த மன அழுத்தத்தோடு வாழ்ந்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சரி, ஓகே, ஆதிசிவனை விட்டுருவோம். அடுத்தது அப்படியே கொஞ்சம் கீழே இறங்கி வந்தோம் அப்படின்னா நம்ம ராமாயணத்தை எடுத்துக்குவோம். ராமாயணத்துல காட்டுக்கு போக சொல்லிட்டாங்க அவங்க சித்தி இல்லையா? சரி, நான் பாட்டு போறேன் அப்படின்னு அவர் கிளம்புனா அவர் சும்மா விட்டாங்களா? நானும் வருவேன், என்னையும் அழைச்சிட்டு போ அப்படின்னாங்க. சரி, இல்லம்மா நான் காட்டுக்கு போறேம்மா, மாலுக்கு போல, புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்றாங்க. இல்ல நீ எங்க போனாலும் நானும் வருவேன். ஓகே, நீ வேணா ஜிபிஎஸ் ஆன் பண்ணி வச்சுக்கம்மா, நான் காட்டுக்கு தான் போறேன் அப்படின்னு சொல்றாங்க. பட் ஆனா அவர் கேட்குற மாதிரி இல்லை, நானும் கூட வருவேன்னு சொல்லி ரெண்டு பேர் பின்னாடியே போனாங்க. என்னாச்சு?
இரண்டு நாடுகளுக்கிடையே சண்டை வந்துச்சு, இலங்கை அழிஞ்சு போச்சு. ஓகே, அப்போ எத்தனை ஆண்கள் அந்த மன அழுத்தத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருப்பாங்க அந்த ஒரு பெண்ணுடைய செயலால அப்படிங்கிறத நம்ம இதுல கண்டிப்பாக பார்க்க வேண்டும். இது இல்லைன்னு யாராவது மறுக்க முடியுமா? நிச்சயமா மறுக்க முடியாது. வேணாமா நீ வீட்டுல இருன்னு சொன்னப்ப பேசாம அவங்க இருந்திருந்தாலே எந்த பிரச்சனையும் இல்லை. ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் எல்லாருமே மன நிம்மதியோடு அமைதியாக இருந்திருப்பாங்க. ஸோ அந்த மன அழுத்தம் அத்தனை லட்சம் லட்சம் பேருக்கும் அந்த மன அழுத்தம் வருவதற்கு காரணமாக இருந்தது அந்த ஒரு நபர். ஒண்ணு நம்ம கூட வேணாம்னு சொல்லி வந்தவங்க, இன்னொன்னு அவங்க சித்தி அம்மா. ஓகேவா? சரி, அவங்கள விட்டுருங்க. அடுத்தது நம்ம சத்தியவதி, நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அவங்க சொன்ன ஒரு வார்த்தை என்ன சொன்னாங்க? என்னோட குழந்தை தான் நாட்டை ஆளணும் அப்படின்னு சொன்னாங்க. முடிஞ்சு போச்சு. அத்தனை ஆண்களும் மன அழுத்தத்திற்கு உண்டாயிட்டாங்க. அத்தனை ஆண்கள்னா என்ன? மொத்தம் உலக மக்கள் தொகையே சொல்றேன். ஓகேவா? ஸோ
பேச போற தலைப்பு வந்து மன அழுத்தம் அதிகம் பெண்களுக்கா ஆண்களுக்கா? இந்த கேள்வியே முதல் தப்புன்னு தான் சொல்லுவேன். பெண்களுக்கு தான் அதிகமா இருக்கு. இப்ப இங்க பாத்தீங்கன்னாலே எல்லா குழந்தைங்களும் வந்து அம்மா அம்மான்ட்டு தான் உட்கார்ந்து இருக்கு. யாராவது வந்து ஃப்ரீயா இருக்காங்களா? ஜென்ஸ் எல்லாரும் ஃப்ரீயா இருக்காங்க. ஆனா இல்ல, அம்மா எல்லாருமே பாருங்க இது பண்ணாத அது பண்ணாதன்னு போட்டு அம்மாவை தான் நோண்டுறாங்க. இதுல இருந்தே தெரியுது பெண்களுக்கு தான் வந்து அதிக மன அழுத்தம்னு. இப்போ பெண்கள் போது நான் ரெண்டு விதமா அவங்கள வந்து பிரிச்சுக்கிறேன். ஒண்ணு வந்து கல்யாணம் ஆன பெண்கள், கல்யாணம் ஆகாத பெண்கள். கல்யாணம் ஆகாத பெண்கள் எப்படி வந்து மன அழுத்தம் ஃபேஸ் பண்றாங்க அப்படின்னா, அவங்க வேலைக்கு போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஏஜ் தாண்டிடுது, கல்யாண வயசு தாண்டிடுது. தாண்டும் போது சொசைட்டி என்ன சொல்லுது, கல்யாண வயசு தாண்டிடுச்சுமா, எப்போ கல்யாணம் எப்போ கல்யாணம்னு கேட்டு கேட்டு அவங்க மனசை நோகடிக்குது. அது வந்து மன அழுத்தம் அதிகமாயிருது. இது வந்து குடும்பத்துக்கு புரியல. ஏன் புரியலன்னா குடும்ப சூழ்நிலை பின்னணி சரியில்லை அப்படின்ற போது அந்த பொண்ணு தானா அந்த மன அழுத்தத்தை வந்து ஏத்துக்கிட்டு அமைதியாவே குடும்பத்துக்காக உழைச்சிக்கிட்டே இருக்கா. ரெண்டாவது வந்து கல்யாணம் ஆன பெண்கள். கல்யாணம் ஆன பெண்கள் சொல்லவே தேவையில்லை. சார் சொன்ன மாதிரி கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டி பெண்களுக்கு தான் வருது. ரெஸ்பான்சிபிலிட்டி ஈக்குவல் டு மன அழுத்தம் தான் நான் சொல்லுவேன். ஸோ மன அழுத்தம் வந்து எதனால வருதுன்னா பெண்கள் அதிகமாக ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுத்துக்கிறனால தான் மன அழுத்தம் வருது. பெண்கள் வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வேலைக்கும் போகலாம், போகாமையும் இருக்கலாம். வேலைக்கு போகும்போது என்ன ஆகுது, அவங்க வேலையும் பார்த்தாகணும், வீட்டு வேலையும் பார்க்கணும், ஆஃபீஸ் வேலை பார்க்கணும், ஹஸ்பண்டை பார்க்கணும், குழந்தைய பார்க்கணும், எல்லாத்தையுமே பார்க்கணும். இதுல ஏதாவது ஒரு சின்ன தப்பு நடந்தா கூட எங்க போகுது, அம்மா சரியில்லை, அம்மா ஒழுங்கா பண்ணல அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. அப்பா அப்படின்ற ஒரு இதே வரல. பேரண்ட்ஸ் மொத்தமா தானே அந்த குழந்தைய பெற்றுக்கிறாங்க. அப்பாவை யாரும் சொல்லாம ஏன் எல்லாருமே அம்மாவை சொல்றாங்க? இது எல்லாமே வந்து மன அழுத்தம் ஆயிடுது.
அடுத்த பாயிண்ட் என்னன்னா, ஹோம்ஒர்க்ல இருந்து கிட்ஸ் ஸ்கூல் கூட்டிட்டு போறது, விடுறது, பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் எல்லாமே வந்து அம்மாக்கள் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து பார்த்துக்கிறாங்க. என்னதான் வந்து ஆஃபீஸ்ல பெரிய மேனேஜரா இருந்தாலும், டிஎலா இருந்தாலும், பெஸ்ட் எம்ப்ளாயியா இருந்தாலும், வீட்டில் ஒரு ரசம் வைக்கலன்னா அன்னைக்கு வர சண்டை இருக்கு பார்த்தீங்களா, அது மாதிரி கிடையவே கிடையாது. ஏன் ரசம் வைக்கல? இதை வந்து ஒரு ஆஃபீஸ் போற பெண்களுக்கு அங்க உட்கார்ந்து நிம்மதியா வேலை பார்க்கவே முடியாது. இது ஓடிட்டே இருக்கும். ஓ, இது நம்ம பண்ணலையோ, இது பண்ணணுமோ, அடுத்து போய் குழந்தை என்ன பண்ணணும், சாப்பாடு செய்யணும், சாப்பாடு ஊட்டணும், தூங்க வைக்கணும், மீட்டிங் இருக்கே, இது எல்லாமே ஓடிட்டே இருக்கும். ஆனா ஒரு ஆண் ஆஃபீஸ் போறான்னா போய் அங்க நிம்மதியா வேலை பார்க்கறாங்க. அதுக்கு காரணம் யாரு? பெண்கள் தான். பெண்கள் எல்லா ஸ்ட்ரெஸ்ஸையும் அவங்களே எடுத்துக்கிட்டு ஆண்களை நிம்மதியா போய் வேலை பார்க்க விடுறாங்க. அது இதுக்கு மேல வந்துட்டு வேற என்ன வேணும்னு சொல்லுங்க. அவங்க போறாங்க, ஆஃபீஸ் போறாங்க, வேலைக்கு போறாங்க, சம்பாதிக்கிறாங்க, வராங்க. பெண்கள் ஈக்குவலா சம்பாதிச்சாலும் எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கறாங்க, பார்த்து அதுலயும் பெஸ்டா வராங்க. ஆனா அந்த மன அழுத்தம்ன்றது
தமிழ் மீது ஆர்வம் கொண்ட அனைவரும் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். என்னை ஈன்ற தாய் தந்தையை வணங்கி நமக்கு முத்தான ஒரு நீதிபதியை தந்த இந்த அமைப்பையும் வாழ்த்தி இங்கே வந்திருப்பவர்களை வரவேற்று, இப்போ பாருங்க, இந்த தலைப்பை யார் கண்டுபிடிச்சாங்கன்னே தெரியல. அதாவது அவங்க எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்திருக்கிறாங்கன்னு தெரியல எனக்கு, புரியுதுங்களா? லேடிஸுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, நவுந்துட்டுது என்ன பாருங்க, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு இல்லையா, அதையே ட்ரெஸ்ஸுன்னு மாற்றி பாருங்க, வயசு ஸ்ட்ரெஸ். அந்த ஸ்பெஷாலிட்டி பாருங்க, மாலில் கொண்டு போய் விட்டா போதும், ஸ்ட்ரெஸ் யாருக்கு வரும் பாருங்க. அதாவது ஒரு ஆண்மகன் பிறந்து விட்டால் தனையனாக, கணவனாக, தந்தையாக, தாத்தாவாக தன்னுடைய இறுதி நாள் வரை அந்த பொறுப்புக்கு தள்ளப்படுகிறான். இதில் அதிகம் யாருக்கு ஸ்ட்ரெஸ்ன்றது தான். You two accept, எல்லாருக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்கு, புரியுதுங்களா? மன அழுத்தம் எல்லாருக்கும் இருக்குது. ஏன்னா அந்த வசதிகளை தேடி ஓடும் பொழுது மன அழுத்தம் வர்றது இயல்பு தான். ஆனால் அதை ஒதுக்கி வைத்து டிவி சீரியலில் கூட தன்னுடைய நேரத்தை கடத்தலாம். அதை பெண்கள் மட்டும்தான் அனுபவிக்க முடியும். ஆண்களுக்கு அதற்கு கூட நேரம் இருக்காது. அவர்கள் ஒதுங்குவது இடமெல்லாம் மதுக்கூடங்கள் அல்லது நண்பர்களோடு சேர்ந்து புகைப்பிடிப்பது. அந்த ஸ்ட்ரெஸ்ஸை எப்படிதான், ஏ வாடா மச்சான், ஒரு நைன்டி அடிச்சுட்டா போயிடும் வா, அதெல்லாம் மறந்துடும் போ, வீட்டில் தானே பிரச்சனை, பார்த்துக்கலாம் அப்படின்னு. புரியுதுங்களா?
இந்த சமுதாயத்தில் ஒரு நல்ல தந்தையாக இருந்தால் தான் ஒரு ஆண்மகன் போற்றப்படுவான். அப்படி இல்லைன்னா அவன் அவுட்டு, பிறந்ததே வீண். அந்த அளவுக்கு அவனுக்கு ஸ்ட்ரெஸ் உண்டாயிடும். டிஎம்எஸ் ஒரு பாட்டில் நாகேஷ் நடிச்சிருப்பாரு, காசிக்கு போறேன் என்னை ஆளை விடு, என்னை இனிமேலாவது வாழ விடு. புரியுதுங்களா? ஆமாம். ஏன் அந்த நிலை? குடும்பம்தான், வீட்டில் ஏற்படுகின்ற விரக்தி, மன அழுத்தம். யார்கிட்டையும் சொல்லி மாறாது, ஏன் போய் இமயமலை சாரலையோ எங்கேயோ காசிக்க போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஆண்களுக்கு ஸ்ட்ரெஸ் உண்டாவது, அவங்களால அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து இருந்து விளைவிக்க முடியாது. உழைக்கத்தான் தெரியும். Physically they are fit to work hard, புரியுதா? Mentally they are not fit. இதை வந்து இவங்க
தான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தியாக இருக்குது. சகோதரி பிரியா சொன்னாங்க, ராமாயண கதை கதையை எடுத்தாங்க. அதில் வந்து ஒரு ஆணான ஒரு ஆணால தான் வந்து அந்த பெண் வந்து மன உளைச்சலுக்கு ஆளானாலேக்காண்டி அந்த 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 ஆண் பண்ண தப்புனால தான் வந்து ஏதோ குடும்பத்தோட புருஷனோட காட்டில் இருக்கா. அவளை போய் கடத்திட்டு வந்து உட்கார வச்சா அந்த பெண் என்னத்தை வந்து சந்தோஷமா இருக்க முடியும் சொல்லுங்க. அதுக்கப்புறம் வந்து டாட் லிட்டில் பிரின்சஸை பற்றி எடுத்தாங்க. ஏங்க, நாங்கெல்லாம் வந்து டாட் லிட்டில் பிரின்சஸாக இருந்தால் வளர்றோம். கல்யாணத்துக்கு அப்புறம் அது அப்படியே மாறுதுங்க. ஏங்க, ஒரு சின் ஒரு குழந்தை வந்து வளரும் போது ரொம்ப செல்லமாக வளரும். அதுவும் ஒரே பொண்ணு இருக்கிறவங்க ரொம்ப செல்லமாக வளர்ப்பாங்க. அப்போ வந்து அதை வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் அவளுடைய த அவளுடைய இனிஷியல்ல இருந்து அவளுடைய வந்து கல்ச்சர், அவளுடைய அவளுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே மாறுவாங்க. எல்லாத்தையும் நாங்கள் சமாளிக்கணுங்க. அதுக்கு வந்து கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ் ஆகும். நாங்கள் நாங்கள் ஆல்ரெடி வந்து அப்பா இனிஷியலை போட்டு சடனாக வந்து புருஷ இனிஷியலை போடு அப்படின்னா ஒரே நாளில் மாற்றிக்க முடியுமா எங்களால்? இருபது வருஷமாக அப்பா இனிஷியலை போடுவோம், அப்புறம் வந்து சடனாக புருஷ இனிஷியலை போடணும்னா மாற்றிக்க முடியுமா? முடியாது. அது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கான டைம் எங்களுக்கு வேணும். அப்போ அந்த டைம் கொடுக்காதப்ப எங்களுக்கு ஸ்ட்ரெஸ் தாங்க ஆகும். அதுக்கப்புறம் வந்து அங்கிள் சொன்னார், டிவி சீரியலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. டிவி சீரியலை வந்து அவங்க பா பார்த்து இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நீங்கள் வந்து பார் பார் போகிறீங்க, ஸ்மோக்கிங் பண்ணுறீங்க. நான் பொதுவாக எல்லா ஆம்பளைங்கன்னு சொன்னேன். அங்கிள் தப்பாக எடுத்துக்காதீங்க அங்கிள், நீங்கள் சொன்னதுனால சொல்கிறேன் அங்கிள். நீங்கள் வந்து எல்லாமே பண்ணிக்கலாம். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட போய் உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு பொண்ணால் தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸை வந்து வெளியே கூட ஷேர் பண்ணிக்க முடியாது. அதுதான் வந்து எங்களுக்கு இருக்கிற, நாங்கள் உள்ளாரையே தான் எல்லாத்தையும் போட்டு வந்து அடைச்சி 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 தான் எங்களுக்கு இன்னும் வந்து ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி ஆகுது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்மோக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நாங்கள் ஸ்மோக் பண்ணால் எந்த ஆம்பளையாவது ஒத்துப்பீங்களா? எங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கு நாங்கள் ஸ்மோக் பண்ணுறோன்னு சொன்னால் ஒத்துப்பீங்களா? எங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கு நாங்கள் பாருக்கு போகிறோம்னு சொன்னால் ஒத்துப்பீங்களா? அதே மாதிரி
ஒத்துக்க வேண்டாம், சேனாங்க.
அங்கிள், நான் ஒரு சிலவங்களை சொல்றேன் அங்கிள், ஒரு சிலவங்க வந்து உண்மையா நாங்க வந்து இருக்கோம் அங்கிள். ஏன் பவுடர் அடிச்சுட்டு வரக்கூடாதா அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் நாத்தனார் கேட்பாங்க, ச்சே ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கு பாரு, எப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கு பாரு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்ப அதெல்லாம் வந்து நாங்க வந்து பேலன்ஸ் பண்ணணும்ல, அதுக்கு நம்ம பார்லர் போய் தாங்க ஆகணும்.
மசாஜ் பண்ணா மண்டை குறையும், ஸ்ட்ரெஸ் குறையும்ல.
ஆம், அதனால எல் ஆம்பளைங்க விட பொம்பளைங்களுக்கு தான் எல்லா ஸ்ட்ரெஸ்ஸும் ஜாஸ்தி ஜாஸ்தி ஜாஸ்தி. அவ்வளவுதான்.